சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே தமிழும் சேதும் வந்துட்டு ஆஸ்பத்திரிக்கு ஸ்கேன் எடுக்க கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் தமிழ் கடைசி நிமிஷம் வர சேதுக்கிட்டக்க, என்னங்க இன்னைக்கு ஸ்கேன் எடுக்க போக வேண்டாமே, நம்ம இன்னொரு நாள் போய் ஸ்கேன் எடுப்போமே, நம்ம தான் மூணாவது மாதம் ஸ்கேன் பார்த்துட்டோம்ல, அதுலேயே குழந்தையோட வளர்ச்சி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, எதுக்குங்க ஒய்யாம ஸ்கேன் எடுத்துக்கிட்டு வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன தமிழ் எனக்கு ஆசையாக இருக்காதா, அப்போ உன் மேலே நான் கோவமாக இருந்தேன், அதனால தான் நான் அப்போ ஸ்கேன் எடுக்கும்போது வரல, நான் அப்போயே ஸ்கேனுக்கு வந்திருந்தேன்னா இப்போ நான் வரலன்னு தான் சொல்லி இருப்பேன், நீ சின்னமாக கூட போயிட்டு வான்னு சொல்லியிருப்பேன், ஆனால் எனக்கு குழந்தைய பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கே, எல்லாரும் சொன்னாங்க ஸ்கேனில் குழந்தையோட உருவம்லாம் தெரியும்னு சொன்னாங்க, எங்கள் அம்மாவை நான் பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இவ்வளோ ஆசையாக வச்சிருக்கிறாரே, உண்மை தெரிஞ்சிச்சுன்னா என் மேலே ரொம்ப கோவப்படுவார், உண்மை தெரிஞ்சால் என்ன வெறுத்து ஒதுக்கிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது இங்கே மோகனா வந்துட்டு, சேது நானும் உங்களோட வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே ராஜாங்க வந்துட்டு, மோகனா சேதுவும் தமிழும் இப்போ தான் பல மாதம் கழித்து ஒன்றா சேர்ந்து இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு வரட்டுமே, நீ வீட்டில் இரு, போன மாதத்துக்கு முந்தின மாதம் நீ தானே கூட்டிகிட்டு போன, அதனால் அவங்க ரெண்டு பேரும் இப்போ போயிட்டு வரட்டும், சேதுவும் ரொம்ப பிரியப்படுறான்ல, சேதுவும் தமிழும் தனியாக வெளியே போய் ரொம்ப நாள் ஆகுது, அதனால் அவங்க ரெண்டு பேரும் வெளியே போனாங்கன்னா கொஞ்சம் மனசு விட்டு பேசுவாங்க, அது அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், அதனால் அவங்களே போயிட்டு வரட்டும், நீ வீட்டில் இரு மோகனா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும், அது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்ல வரவும், மோகனா சொன்னால் கேளு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா தமிழை பார்த்து திரு திருன்னு முழிக்கவும், ஐயோ அத்தை நம்ம கூட வந்தாவது ஏதாவது சொல்லி சமாளிப்பாங்க, இப்போ அவரை கூட்டிகிட்டு போயிட்டு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்கவும் இங்கே மோகனா தமிழை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. தமிழ் நீ சேது கூட ஆஸ்பத்திரிக்கு போ, நான் அந்த டாக்டருக்கு ஃபோன் பண்ணி எல்லா விவரத்தையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், சரிங்கத்தா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சேது கூட ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இங்கே மோகனா வந்துட்டு அந்த டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் அந்த டாக்டர் ஃபோன் எடுக்கலை, வேற யாரோ ஃபோன் எடுக்கிறாங்க. யார் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், பிரசவ டாக்டர் சாந்தலட்சுமி கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னதும், அவங்க வந்து வெளியூர் போயிருக்கிறாங்க, வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் மோகனாவுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுது. என்னங்க சொல்கிறீங்க, டாக்டர் ஊரில் இல்லையா, அப்போ செக்கப்லாம் யார் பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், வேற ஒரு ஸ்பெஷல் டாக்டர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் மோகனாவுக்கு ரொம்ப பகீர்னு ஆயிடுது. சரியா போச்சு, ஹாஸ்பிட்டலில் இருந்து திரும்பி வரும்போது சேதுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும் போல, வீட்டுக்கு வந்ததும் வீட்டில் ஒரு பெரிய கலவரமே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா திரு திரு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா வீட்டுக்குள்ளே அங்கிட்டும் இங்கிட்டுமா நடந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இதை அப்பத்தா பார்த்துட்டு இந்த மோகனாக்கு என்னத்தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு காலையில இருந்து உன் முகம் சரியே இல்லையே, பதட்டமாகவே இருக்க, அங்கிட்டும் இங்கிட்டுமா குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்துக்கிட்டே இருக்க, என்னதான் ஆச்சுன்னு சொல்ல அப்படின்னு அப்பத்தா கேட்கவும், அது ஒன்றும் இல்லாத்த அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மோகனா இழுக்கிறாங்க. ஓ, தமிழை கூட்டிகிட்டு சேது ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கானே, அங்கே என்னமோ ஏதோன்னு நினச்சி பயந்துக்கிட்டு இருக்கிறியா? அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நம்ம கும்புற தெய்வம் நமக்கு துணையாக தான் இருக்கும். அந்த கருப்பசாமி அருளால் நம்ம தமிழ்ச்செல்வி இந்த வீட்டு வாரிசை நல்லபடியாக பெற்று எடுப்பா. நீ எதுக்கும் இவ்வளோ பதட்டப்பட்டு இருக்க வேண்டாம். அதனால் ஸ்கேனில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீ இப்போ தான் சின்ன பிள்ளை மாதிரி பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்லவும், சரிங்கத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஆஸ்பத்திரிக்கு தமிழும் சேதுவும் போயிடறாங்க. ஆஸ்பத்திரிக்குள்ளே போன பிறகு பிரசவ டாக்டர் சாந்தலட்சுமியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அவங்க வெளியூர் போயிருக்காங்க, வேற ஒரு ஸ்பெஷல் டாக்டர் தான் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்குற இடத்துல சொல்லிடுறாங்க. சரிங்க நாங்கள் அவங்கக்கிட்டேயே பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சொல்லிடுறாரு. இங்கே டாக்டரை பார்க்குறதுக்காண்டி சேதுவும் தமிழும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா சேதுவையும் தமிழையும் கூப்பிடவும் டாக்டர்கிட்ட இருந்து சேது வந்துட்டு, டாக்டர் என் ஒய்ஃப் வந்து 5 மாசமாக இருக்காங்க, அவங்களுக்கு இப்போ 5வது மாதம் ஸ்கேன் எடுக்கணும், அவங்களுடைய ஸ்கேனை பார்க்குறதுக்காக தான் இங்கே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இங்கே டாக்டர் வந்துட்டு தமிழ்கிட்ட கேட்குறாங்க, 5வது மாதமாமா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும் தமிழும் ஆமாம் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. சரி உள்ளே வாமா செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் உள்ளே கூப்பிட்டு போய் தமிழை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது தமிழுக்கு 5வது மாதம் மாதிரி தெரியலையே. உடனே டாக்டர் வந்துட்டு, ஏமா உண்மையிலேயே உனக்கு 5வது மாதமா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கும். தமிழ் வந்துட்டு அதாவது அது வந்து டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்ல ஆரம்பிக்கும். இருமா நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் செக் பண்ணுறாங்க. திரும்ப திரும்ப செக் பண்ணி பார்க்கும்போது தான் 3 மாதம் மாதிரி தான் தெரியுது. இவங்க என்னடானா 5வது மாதம்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு, ஏமா உனக்கு இது 5வது மாதம் தானா, யார் சொன்னா உனக்கு 5வது மாதம்னு, இப்போ உனக்கு 3வது மாதம் தான் நடந்துக்கிட்டு இருக்குமா, உனக்கு 5வது மாதம்னு யாருமா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், டாக்டர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஆமாம்மா நீ இப்போ 3 மாதமாக தான் முழுகாமல் இருக்கா, உனக்கு 5வது மாதம்னு யாருமா சொன்னா, நீ இப்போ ஸ்கேன் எடுக்க வந்தது சரிதான், 3வது மாதம் ஸ்கேனுக்கு சரியாக தான் வந்திருக்க, ஆனால் இது 5வது மாதம் இல்லைம்மா 3வது மாதம் தான், உனக்கு யாரோ தப்பாக சொல்லியிருக்கிறாங்க, நீ எந்த டாக்டர்கிட்டமா பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேள்வி மேலே கேள்வி கேட்கவும், இங்கே தமிழுக்கு சந்தோஷத்தில் கண்ணில் இருந்து கண்ணீரே வந்துட்டுருக்கு. டாக்டர் உண்மையாக தான் சொல்கிறீங்களா, 3வது மாதமாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கும். அட ஆமாம்மா நீ 3 மாதமாக முழுகாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், டாக்டர் கிட்டக்க தமிழ் ரொம்ப கண் கலங்கி பேசுகிறாங்க. இங்கே டாக்டர் வந்துட்டு ஏன் இப்படி உணர்ச்சி வசப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், அது ஒன்றும் இல்லை டாக்டர், வெளியில் என்னோட ஹஸ்பண்ட் இருக்கிறாரு, அவர்கிட்ட குழந்தை வளர்ச்சி நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்கிறீங்களா, மற்றபடி இது 3வது மாதம்னு நீங்கள் சொல்லாதீங்க, 5வது மாதம்னு மட்டும் எனக்காக சொல்லுங்கள் டாக்டர், என் வாழ்க்கையே நீங்கள் சொல்ல போகிற அந்த ஒத்த வார்த்தையில் தான் டாக்டர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் வந்துட்டு டாக்டர்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரிம்மா சரி, நீ என்னென்னமோ சொல்கிற, ஆனால் நீ மாசமாக இருக்கிறது உண்மைதானே, அது வந்து நான் உன் ஹஸ்பண்ட் கிட்டக்க சொல்கிறேன்னு டாக்டர் சொல்கிறாங்க.